ரத்தத்துக்கு தேவை. ஏன்னா
எங்களுக்கு மெயினாக எதுவும் தேவைப்படல. இந்த பைப் லைன் போகுதுல்ல, அது மட்டும் செக் பண்றதுக்கு
அது அது அந்த இருக்கு.
நம்ம எப்படி சொல்லலாம்னா, ஓன் பண்ணி இப்படி ஒருத்தரை போட்டுட்டு அவங்க கையில தான் கொடுக்கணும்.
கேட்டுட்டே
அதை நம்ம இன்ஃபார்ம் பண்றது பார்த்துட்டே இந்த சைடு
ஒரு அஞ்சு வாங்கிக்கோங்க. அஞ்சு போதுமா? அஞ்சு போதுமா? அஞ்சாவது எட்டு போதுமா? அஞ்சு போதுமா? ஒன் பிளஸ் ஃபோர். ஒரு மெயின் சேனல், ஒரு மெயின் சேனல்பா, ஒரு மெயின் சேனல், நீ மெயின் சேனல் ஒரு நாலு பேர்த்துக்கு நீ வந்து தகவலை கடத்தணும், அவ்வளோதான். அந்த நாலு பாயிண்ட் வந்து நீ எந்த பாயிண்ட்னு ஃபிக்ஸ் பண்ணிக்க, சரியா? அதே மாதிரி உங்களுக்கு எத்தனை வேணும்?
பூமி என்ன பூமி என்ன மொத்தம் எத்தனை இருக்குன்னு கவுண்ட் பண்ணிட்டு உங்களுக்கு எத்தனை போகுன்றதை லெஸ் பண்ணிட்டு மீதி இருக்கிறத அண்ணன்ட்ட சொல்லிருங்க. அவங்க அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு எத்தனை வேணும்னு சொல்லிக்கோங்க.
நம்மளுக்கு வந்து என்கிட்ட ஆல்ரெடி ஆறு இருக்கு. அந்த சேனலே வேற சேனலா இருக்கு. இதோட கம்யூனிகேட் பண்ண முடியாது.
ஓகே,
அந்த சேனலோட கம்யூனி கம்யூனிகேட் பண்றதுக்கு ஒரு நாலு பேர். அந்த நாலு வாக்கி டாக்கி தான் எங்களுக்கு. எங்களுடைய வாக்கி டாக்கி வந்து ஆறு தனியா இருக்கு.
மீதி முப்பத்தஞ்சு இருக்கு. அது யார் யாருக்கு என்ன வேணும் அவங்கள்ட்ட டிஸ்கஸ்
இல்ல இல்ல அது நம்மளுக்கு தேவையானது போக அவங்கள்ட்ட கொடுப்போம். அவங்க யாருக்கு தேவையோ, ஏன்னா நம்ம அந்த எல்இடி போடுறவன், ரேடியோ செட்டுக்காரன் இவங்கெல்லாம் கொடுப்பாங்க. அதனால வந்து அவங்க இருக்கட்டும். துறை ஒன்று வச்சிருப்பாப்புன்னு நினைக்கிறேன்.
ராஜேஷ்
ராஜேஷ் ராஜேஷ் மேலே இருப்பாங்க. ஆமா, இதுதான் வந்து இந்த மூணு பாசறையும் வந்து ஒன்னா இருந்து செய்யணும். வேற ஏதாவது சொல்லணும் அப்படின்னா ஆல்மோஸ்ட் பண்ணா இம்ப்ளிமெண்ட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னா
இல்ல
நீங்க ஏற்கனவே சொன்னதுதான். கூடுதலாக ஒன்று அண்ணன் சொன்னது என்னன்னா, நீங்க திரும்பி பார்க்கறது அந்த பத்து பேர் ஒரு சிக்கல்னா பத்து பேர் போறது மட்டும் இல்லை, க்ரௌடு. இப்போ இந்த பாக்ஸ் நடக்குதுன்னா பக்கத்து பாக்ஸ் முன்னாடி பாக்ஸ்லாம் திரும்பி பார்ப்பாங்க. அப்படி பார்க்காதீங்கன்னு அவங்க சொல்லிட்டு அதுவும் நன்மையா அப்படின்னு சொல்லி ஏன்னா எல்லாரும் நூறு பேர் இப்படி திரும்பி பார்த்தா அப்படியே கேமராலாம் திரும்பும், அங்கே என்ன நடக்குதுன்னு இருப்பாங்க.
எல்லாம் சைகை தான், சைகையிலே சொல்லுவோம்.
அதனால அதை அப்படியே
இது வந்து நல்ல வேலிட் பாயிண்ட். ஒரு பாக்ஸுக்குள்ள இருக்கும், ஒரு பாக்ஸுக்குள்ள ஒரு குழப்பம் நடக்குது அப்படின்னா ஒருத்தர் போய் அதை அட்டன் பண்றாரு. அப்போ வந்து எல்லா பேரும் ஒரு முகமா திரும்புவாங்க அந்த பாயிண்ட்டை நோக்கி. அப்போ வந்து நீங்க அங்க உள்ளவங்க அண்ணே நீங்க
ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, அமைதியா இருங்க, ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு
இந்த இந்த தகவலை வந்து அவங்களுக்கு கடத்திடுங்க. சரிதானே?
டிஸ்டர்பன்ஸ் வர்றதை ஐடென்டிஃபை பண்ணி பாதுகாப்பு படை பார்த்து உள்ள இருக்கணும், கண்ணில் கை காமிச்சு ஒரு ஆள் அவரை போய் கூட்டிட்டு வெளில போகணும்.
அதானே சார், நான் ஒரு கேமரால பத்து பேர் இருக்கோம்ல, அந்த பத்து பேர் கவுண்ட் பண்ணலாம். ஏன்னா சலதள போகிறோம்.
ஒரு ஒரு பாக்ஸ் நிறைஞ்சிருச்சு அப்படின்னா அதை வந்து அது சொல்லியிருக்க ஒரு அந்த பாக்ஸுக்கு போட்டிருக்க இருக்கையை விட அதிகமானவர்கள் வந்து அந்த பாக்ஸுக்குள்ளே தேவையில்லை. ஏன்னா அந்த ஸ்பேஸில் தான் நம்ம போடுறோம், நெருக்கல் வராது.
மாவட்ட வாரியாக தானே.
ஆமாம், அது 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 போகும்போது ஆமாம் சார்.
ஆமாம், மாவட்ட வாரியா.
ஆனா அதே மாதிரி இந்த நோன்பு திறக்கிறதுக்கு சொல்லிட்டீங்கன்னா
அதெல்லாம் தனி, அது
இல்லை இல்லை சார், என்ன ஆ நோம்பு திறக்கிறதுக்கு, ஆமாம், அந்த தாய்ப்பால் கொடுக்குறதுக்கு தனி.
நோன்பு திறக்கிறதுக்கு அந்த இதுக்கு
அது தனி, அங்கே அங்கே இருக்கு லாஸ்ட்.
நோன்பு திறக்கிறதுக்கு ரெண்டு கேபின் போடுறாங்க. ஸோ அதுல வந்து ஆயிரம் பேர் இது பண்ற மாதிரி போட்டிருக்கு. அதை ரெண்டா பிரிச்சிருக்கோம். முதல் ஒரு ஐநூறு பேர் இந்த சைடு நோன்பு திறக்கிற மாதிரி ஐநூறு பேர் தொழுகை. ஏன்னா சில பேர் உடனே நோன்பு திறந்துட்டு தொழுதுட்டு கிளம்பிடுவாங்க. இவங்க நோன்பு திறக்கிற வரைக்கும் இவங்க வெயிட் பண்ண வேணாம். இவங்க திறந்துட்டாங்கன்னா இவங்க போய் தொழுதுட்டு போற மாதிரி அந்த சைடில் அரேஞ்ச் பண்ணணும். அது இன்டிமேஷன்
அது அழகா நம்ம தோட்ட கை போட்டு கொண்டு போயிடலாம், வெளில கொண்டு அது பாதுகாப்பு
அதுக்கு முன்னாடி இந்த சைடு அதான் ஆமா,
கொஞ்சம் நல்லா ஸ்பேசிங்.
எது
அந்த இதுக்கு நோன்பு திறக்கிறதுக்கு டென்ட்
அது அந்த நீங்க இருப்பீங்க அந்த நமாஸ் எல்லாம்
அண்ணே, ஆறே காலுக்கு
அது ஹிமாயன் தான் ஒரு பிளான் பண்றாரு.
இந்த இடம்
ஹிமாயன் என்ன பண்றாரு? அது அவர்கிட்ட பேசினா அது எவ்வளவு பேருன்னு திட்டம் பண்ணலாம்.
இல்லைண்ணே, அது நாம தான் அரேஞ்ச் பண்றோம். அது ரெண்டாயிரம் பேருக்கு சொன்னது மூவாயிரம் பேர் எதிர்பார்க்கலாம். இடம் எனக்கு அந்த இடத்த மட்டும் ரெடியாக
ராஜேஷ் நான் அங்கே போட முடியாது. அந்த ஏன்னா அது ஃபுல்லாக கவர் பண்ணாங்க.
இது விமன் டாய்லெட்ஸ்க்கு அந்த திரை போடணும்.
அது உள்ள போட்டுட்டாங்க. அண்ணா, இந்த இது யார் சொல்றா? டென்ட் யாரு?
டென்ட் ராஜேஷ் கிட்ட சொல்லுங்க. அந்த தம்பி சலீம் இருப்பான், அதை சொல்லி போடுவோம். அதே மாதிரி அங்கே வந்து பரதநாட்டியம் ஆடுறவங்க, அந்த கலை நிகழ்ச்சி பண்ணவங்கன்னா
அவர் சொன்னதுலேயே முடியல. உணவுக்கு வந்து அறிவிப்பு ஆறே காலுக்கு பண்ண சொல்லி சொல்றாங்க. அருள் அண்ணனோட இதுல
அதுல எழுதி
ஆமா, ஆறே கால் மூணு வாட்டி வந்து ஆறே காலுக்கு ஒண்ணு, ஒரு ஆறு இருபதுக்கு ஒண்ணு, ரெண்டு வாட்டி அலௌன்ஸ் பண்ணிருக்கோம்.
மூணு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து அது எல்லாமே தயாராயிடும்.
அது ஓகே. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, எந்த இடத்துல போட போறாங்க?
இந்த பதாகை இந்த லைன்ல தான் போட்டு தரேன்னு சொன்னாங்க. அதை கன்ஃபார்ம் பண்ணிடுறேன்.
முதல்ல இடம் பாருங்கண்ணா, முன்னாடி கூட போடணும்.
இல்லை, இந்த சைடு கூட போடலாம்.
இந்த சைடு போட்டுக்கலாம். ஆனால் வந்து இப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் தள்ளி போடக்கூடாது, கொஞ்சம் அங்கே ஒட்டி. ஏன்னா அவங்க வந்துட்டு திருப்பி உள்ள நுழையிற மாதிரி போட்டுக்கலாம். ஏன்னா ஏன்னா ரெண்டாயிரம் பேர் பெரிய
சரி, நான் அது கேட்டுக்கிறேன்.
எந்த இடமும்
இல்லைண்ணே, ரெண்டாயிரம் பேருன்றது ஒரு பெரிய மாஸ் கிரௌடு.
மேடைக்கு கலை நிகழ்ச்சி அவங்க கலை நிகழ்ச்சி நான் ஆறு நாலுலேருந்து
நான் சொல்றது ஏன்னா
ஆறே காலில் சொல்லிட்டு ஆறு இருபது.
கலை நிகழ்ச்சி மட்டும் பின்னாடி வராங்க.
இது நோன்பு திறக்கிறவங்களுக்கு தண்ணி நிசார
அது அவங்களே
நோம்பு திறவங்களுக்கு அங்கே உள்ள உட்காந்துவங்களுக்கு தண்ணி ரெடி பண்ணி நாலாயிரம் பாட்டில் சொல்லியிருக்கு, அது வந்துடும். அவங்க நோம்பு கஞ்சி, அவங்களுக்கு பேரிச்சம்பழம், மற்ற போக்குவரத்து
இது எல்லாமே வந்துடும். நான் என்ன கேட்குறேன்னா, அதாவது அதாவது வந்து இப்போ வந்து ரெண்டாயிரம் பேருன்றது பெரிய மாஸ் க்ரௌடு. அந்த மாஸ் க்ரௌடு உள்ளே வந்துட்டு திருப்பி வரும்போது தனியாக தெரியும். அதனால வந்து அதை வந்து எந்த இடத்துல போடுறோன்றதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க வந்துட்டு திருப்பி உள்ளே வரணும் மாநாட்டு திட்டம்.
அதாங்க என்கிட்ட சொன்னது இந்த பதாகைக்கு பின்னாடி தான் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாங்க.
இப்போ அங்கே மொபைல் டாய்லெட்டு பூரா லேடிஸ் மொபைல் டாய்லெட்டு வச்சிருக்காங்க.
மொபைல் டாய்லெட் அங்கே மட்டும் தான் வைக்கிறீங்களா?
இல்லை, அங்கே பூரா லேடிஸ்க்காக வச்சிருக்கு, பெண்கள்னு போட்டே வச்சிருக்கு. ஏன்னா இந்த பக்கம் வைக்க முடியாதுன்றனால பெண்களுக்கு இந்த பக்கம் வைக்க முடியாது.
டைமிங் பார்த்துட்டு
ஏன்னா இந்த பக்கம் எல்லாமே
இன்கேஸ் இப்போ இங்கிருந்து போகிறவங்க இங்கேருந்து எந்திரிச்சு அவ்வளோ தூரம் எப்படி போவாங்க? இல்லை இங்கிட்ட இங்கிட்ட ஸ்ப்ளிட் பண்ணி வைக்கிற மாதிரி ஏதாவது பண்ணலாம். இப்போ ஒரு சைடே வச்சுட்டீங்கன்னா இப்போ அந்த கார்னர்லேருந்து எல்லாமே
அது வந்து மேலப்பா.
இந்த ரெண்டாயிரம் பேருக்கு எப்படி நம்ம அங்கிட்ட ஆயிரம் பேர் இங்கிட்ட ஆயிரம் பேர் எப்படி நம்ம ப்ரொவைட் பண்ண முடியாதுல்ல? அது சிரமமாயிரும்ல. ரெண்டு இடத்துல வைக்க முடியாதுல்ல.
நோம்பு திறக்கிறத சொல்லல, நீங்க பெண்கள் கழிப்பறை வச்சிருக்கீங்கல்ல,
பெண்கள் கழிவறை அந்த பக்கம் தான்.
ரெண்டு பக்கமும் இல்லையா?
அதை தான் கேட்கறேன். இப்ப ரெண்டு சைடுமே வச்சாதானே அது இதா இருக்கும். இப்ப இந்த சைடு உள்ளவங்க எப்படி இங்க இருந்து அவ்வளவு தூரம் போவாங்க?
ரெண்டு பக்கமும் தானே இருக்கு.
ஆனா ரெண்டா பிரிச்சாதான் இந்த பக்கத்துல இருக்கிறவங்க இந்த சைடு போவாங்க, இந்த சைடு இருக்கிறவங்க இங்கிட்டு போவாங்க. நீங்க ஒரே சைடு வச்சீங்கன்னா கேட்டுக்கோங்க, அதை கேட்டுக்கோங்க.
சரி, தெரியலன்னா உறுதி செஞ்சுக்கோங்க.
அதை மட்டும் தம்பி நோட் பண்ணிக்கோங்க. என்னன்னா பெண்களுக்கு நான் பார்த்தது இந்த பக்கம் மட்டும் தான் கழிவறை இருக்குது. இந்த பக்கம் வைக்கிறாங்களான்னு நம்ம கேட்கணும்.
ஆமா, ரெண்டு பக்கம்
வைக்க வைக்கணும்னு சொல்லணும்.
இல்ல ஒருவேளை வைக்கணும்.
ஆ, அது போக தம்பி இங்கே பாருங்க.
இப்ப இந்த சைடுல வைக்காம சென்டருக்கு அந்த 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 சென்டர் பண்ணி அந்த சைடு வச்சானா ஃப்ரண்ட்ல நம்ம நோம்பு திறக்கிறது வச்சுக்கலாம்.
அதாவது இங்கன்னா இங்கே கூட இல்லை, இந்த கேப்ல தெரியுதா?
அந்த பக்கம் இருக்கு.
ராஜேஷ் கிட்ட நான் சொல்லிட்டேன். அவங்க அவங்க என்ன பண்றாங்கன்னா, தண்ணியில டைரக்டா லாரி
ஏற்கனவே திட்டம் போட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட தான்
நான் கேட்டுக்குவாங்க, எங்க ப்ரொவைட் பண்றாங்களோ அதை அந்த இடத்துல நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
இல்ல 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 ராஜேஷ் கேட்டுருவோம். ராஜேஷ், அந்த எத்தனை கழிவறை வைக்கணும்?
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க சொல்றது வேல்யூபிளான பாயிண்ட் என்னன்னா, இப்ப இந்த பக்கம் இருக்கிற பெண்கள் இங்கிட்டு இருந்து இங்கிட்டு நகர்ந்து போயிட்டு
எழுபதா?
அவ்வளவு தூரம் மொபைலைஸ் ஆகி போகணும்ல.
இருக்கு அந்த கூட்டத்துக்கு. என்ன தங்கச்சி?
நிசார், குடி நம்ம குடிக்கிற தண்ணி அரேஞ்ச் பண்ணுவோம்ல, அது வந்து டாய்லெட்ஸ்க்கு யூஸ் பண்ண முடியாது, நோன்புக்கும் யூஸ் பண்ண முடியாது, அது கணக்குல இருக்கு.
இல்ல இல்ல ஒரே நிமிஷம் வெண்ணிலா. இல்ல இல்ல வெண்ணிலா, ஒரே நிமிஷம் வெண்ணிலா.
அந்த நோம்புக்கு அவங்க மூஞ்சி கழுவுறதுக்கு நான் தனியா ஒரு வண்டி சொல்லிடுறேன். குடிக்கிறதுக்கு உள்ள நான் அரேஞ்ச் பண்ணிடுறேன்.
வெண்ணிலா,
இதுவும் டாய்லெட்ஸும் லாரி கனெக்ட் பண்ணிடுறதா சொல்லியிருக்காங்க. டாய்லெட் வாட்டர் நம்ம வாட்டர் நம்ம காலியாச்சுன்னு யூட்டிலைஸ் பண்ண முடியாது. ஸோ அவங்க இனஃப் லாரி வச்சுக்கணும்.
பெண்களுக்கு எழுபது டாய்லெட் ரெடி பண்ணாங்களா? தனித்தனியாக பிரிக்கிறதுனால ஆண்களுக்கு வந்து பத்து டாய்லெட் சொல்றாங்க. அது நம்ம எழுபது டாய்லெட் பிரிக்கிறாங்களா?
சரி,
தனித்தனியா ஐந்து இடத்துல பிரிக்கிறாங்க.
அந்த பக்கம் ஒரு ஐந்து இடத்துல ஏன்னா அது சொல்லணும்.
ஐந்து இடத்துல பிரிச்சு வைக்கிறாங்க.
ஏன்னா ஏன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு உள்ள இருக்கிற வாலண்டியர் பாக்ஸ்ல இருக்கிறாங்கல்ல,
அந்த அந்த கேபிள் வருதுல்ல, சரி ராஜேஷ், அந்த இது வந்து
ஒரு உதாரணத்துக்கு ஒரு உதாரணத்துக்கு வந்து இப்போ இந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் இருக்குது, பெண்களுக்கான டாய்லெட் இருக்குன்னா அதை நம்ம இங்க இருக்கிற வாலண்டியர்ஸ் தான் சொல்ல முடியும்.
எல்இடி கன்சோலுக்கும் மேடை கிட்ட நிற்கிறது
போடு அந்த ஏபிஎல்.
போய் கனெக்ட் பண்ணிட்டு வாங்க.
அது இவங்களுக்கு முதல்ல நம்ம ஏற்பாடு நடத்தணும். இப்போ பேசுனது எல்லாமே நமக்கு தெரியும், இனிமேல் வரப்போறவங்களுக்கு தெரியாது. இதே மாதிரியான கூட்டம் நாளைக்கு காலையில வச்சுக்கலாமா?
இல்லை இல்லை, வேணாம் வேணாம், வெளியில் போயிட்டேன்.
பன்னெண்டு மணி போல வச்சுக்கலாமா?
இல்லை இல்லை, வேணாம் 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 வேணாம், வெளியில் போகிறேன்.
மதியம் நேரம் இருக்கா? காலையில.